உப்புமா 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 காலையில செஞ்சா தப்புமா தப்புமா தப்புமா. உப்புமா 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 காலையில செஞ்சா தப்பம்மா தப்புமா தப்புமா.
அங்கிள் என்ன அங்கிள் பண்றீங்க?
டேய் வெற்றி, நம்ம படத்துக்கு ஒரு பாட்டு போட்டுருக்கிறேன்டா. பாட்டு பாடவா?
அங்கிள் பாடுங்க.
உப்புமா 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 காலையில செஞ்சா தப்புமா தப்புமா தப்புமா. ஏய் உப்புமா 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 காலையில செஞ்சா தப்புமா தப்புமா தப்புமா.
அங்கிள் எனக்கு உப்புமா அப்படியே கிச்சடியே சேர்த்து அப்படியே பாட்டா பாடிடுங்க.
கிச்சடியும் சேர்த்து. ம் காலையில வேணும் கிச்சடி, சாயங்காலம் வேணும் பச்சடி, மதியம் வேணும் உப்புமா. காலையில வேணும் கிச்சடி, மதியம் வேணும் பச்சடி, சாயங்காலம் வேணும் உப்புமா. கிச்சடி உப்புமா கிச்சடி உப்புமா. ஏய் உப்புமா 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 காலையில செஞ்சா தப்புமா தப்புமா தப்புமா. உப்புமா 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 காலையில செஞ்சா தப்புமா தப்புமா தப்புமா. எங்க நீ பாடு.
உப்புமா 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 காலையில சேர்ந்தா தப்புமா தப்புமா தப்புமா. உப்புமா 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 காலையில சேர்ந்தா தப்புமா தப்புமா தப்புமா.
ஓகே
உப்புமா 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 காலையில சேர்ந்தா தப்புமா தப்புமா.
Okay okay done done. பாட்டை டியூன் போட்டுருவோமா?
ம்
சரி ரைட். வெற்றி, இந்த பாட்டுக்கு நம்ம டான்ஸ் போட்டு பார்க்கலாமா?
Okay uncle.
உப்புமா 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 காலையில செஞ்சா தப்புமா தப்புமா தப்புமா. உப்புமா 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 காலையில செஞ்சா தப்புமா தப்புமா தப்புமா.
உப்புமா
உப்புமா உப்புமா காலையில செஞ்சா தப்புமா தப்புமா தப்புமா.
உப்புமா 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 காலையில செஞ்சா தப்புமா தப்புமா தப்புமா. உப்புமா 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 காலையில செஞ்சா தப்புமா தப்புமா தப்புமா.
காலையில் வேணும் கிச்சடி, மதியம் வேணும் உப்புமா, சாயந்தரம் வேணும் பச்சடி.
உப்புமா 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 காலையில செஞ்சா தப்புமா தப்புமா தப்புமா. உப்புமா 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 காலையில செஞ்சா தப்புமா தப்புமா தப்புமா.
எனக்கு கிச்சடி தான் பிடிக்கும். உப்புமா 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 காலையில செஞ்சா தப்புமா தப்புமா தப்புமா.
அங்கிள் என்ன அங்கிள் பண்ணிருக்கீங்க?
யாரு வெற்றியா? பாட்டு எழுதிட்டு இருக்கேன்டா கண்ணு.
இன்னும் அந்த பாட்டு எழுத முடியலையா?
ஏண்டா பாட்டுல பல்லவி சரணம்லாம் இருக்குது.
அவங்களும் எங்க இருக்காங்க அங்கிள்?
இது கூட தெரியாம ஒரு அக்சிடென்ட் ஆயிட்டு ஆயிட்டேன் பாரு. உப்புமா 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 இதுதான் பல்லவி. அதே மாதிரி காலையில வேணும் கிச்சடி, சாயந்தரம் வேணும் பச்சடி, மதியம் வேணும் உப்புமா. இதுதான் பாட்டுல வர சரணம். இந்த பல்லவியும் சரணம் வச்சுதான் பாட்டை எழுதணும். ம் புரியுதா?
எத்தனை தடவை இருக்கு அங்கிள்?
உப்புமாவா ஒரு இருபது தடவை வருது.
அப்ப கிச்சடி
ஒரு பத்து தடவை வருது.
உங்களுக்கு இருபது பத்தா? எந்த எக்ஸ்ட்ரா பத்து போடுங்க அங்கிள்.
வேணா பூரா கிச்சடி போட்டு உப்புமா எடுத்துடவா?
ம் எடுத்துருங்க.
ஆசையை பாரு. சரி உனக்காக நான் வேணா கிச்சடி இன்னொரு பத்து தடவை போட்டு பாட்டு எழுதி தான் ஆகணும் மாட்டு, நீ வேற பிடிவாதம் பண்ற. ம் சரி, அப்புறம் என்ன சொல்லு?
மியூசிக் டைரக்டர் யார் அங்கிள்?
மியூசிக் டைரக்டா அவர் ஒரு இசை புயல், இசை சூரன்.
ம் அவர் பேர் என்ன?
ஆமா ஆமா.
சூரானா.
ம்
அவர் பேர் என்ன அங்கிள்? உண்மையான பேரு?
இது வந்து அவருடைய பட்டம்டா.
ம்
அவர் பேரு வந்து இசை. ம் ம் இசைக்காக உயிரே விடுற ஒரு பித்தன் அவன்.
ம் நல்லா இசை போடுவார் அங்கிள்.
அதுக்கு உயிரே கூட விடுவான், அந்த அளவுக்கு இசையில ஆர்வமா இருக்கான். அதனாலதான் அவனை பிடிச்சி வச்சிருக்கிறேன் கெட்டினா.
நம்ம நான் உப்புமா, நான் கிச்சடி சாப்பிட்றேன், நீங்க உப்புமா சாப்பிடுங்க.
ம் எங்க ரெக்கார்டிங் தியேட்டர் இல்லையா, நினைச்சேன் நீ இப்படி சொல்லுவன்ட்டு.
ம் அப்ப டேரக்டருக்கு அல்வா குத்தலாம்.
ம் ஏய், முதல்ல ரெக்கார்டிங் தியேட்டர்ல போய் பாட்டை முடிக்கிட்டு நல்லபடியா அப்புறம் அவருக்கு கிச்சடி கொடுக்கலாமா, இல்லை உப்புமா கொடுக்கலாமா, இல்லை அல்வா, மூணையும் கலந்து கலக்கலாம், அப்புறம் டிசைட் பண்ணலாம்.
ம் ம்
அதுக்குள்ள எங்கேயோ போயிட்டேன்.
ஓகே அங்கிள்.
ம் ம்
உப்புமா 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 காலையில செஞ்சா தப்புமா தப்புமா தப்புமா.
உப்புமா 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 காலையில செஞ்சா தப்புமா தப்புமா தப்புமா.
ஆ, காலைல ஏழு மணி கிளாஸ் தான். ஆமாங்க, சாலிகிராமத்தில் மாடியில் சொன்னால அங்கே தான் வந்துருங்க வந்துருங்க. ஓகேவா? சரி
மாஸ்டர் வணக்கம் மாஸ்டர்.
வாங்க. யார்?
மாஸ்டர் ஆக்டிங் கோச்சிக்காக வந்திருக்கேன் மாஸ்டர்.
ஓ அப்படியா, யார் சொல்லிவிட்டாங்க?
இல்லை, வடபழனி நண்பர் சொன்னார், அதான் வந்தேன்.
ஆ
நான் ஒரு கம்பெனிக்கு ஆடிஷன் போனேன் மாஸ்டர்.
சரி
அவங்க நடிக்க சொன்னாங்க, நடித்து காமிச்சேன்.
சரி.
பேர் என்னன்னு கேட்டாங்க.
ஆ
ஜாக்கி பச்சன் வச்சுருந்தேன்.
சாக்கி பச்சன்.
ஆமாம்.
ஆ
என்ன ஜாக்கி பச்சன் வச்சுருக்க, ரஜினிகாந்த் சேர்த்து வச்சுக்கன்னாங்க.
ஆ
அதான் ஜாக்கி பச்சன் ரஜினின்னு சேர்த்து வச்சு பேரை சொல்லிட்டு நடித்து காமிச்சேன்.
சரி
உங்களுக்கு நடிக்க தெரில, நீங்கள் போய் யார்ட்டையாவது ஒரு மாஸ்டர்கிட்ட ஆக்டிங் பயிற்சி எடுத்துட்டு வாங்கன்னாங்க. அதான் நண்பர்கிட்ட சொன்னேன், நண்பர் உங்களை வந்து பார்க்க சொன்னாருங்க.
ஓகே. நீங்கள் பேசும்போது எவ்வளோ லேக் விட்டு லேக் விட்டு பேசுனா எப்படி டைலாக்லாம் ப்ராப்பராக கரெக்டாக பண்ண முடியும்?
ஓகே
நீங்கள் முறையாக பயிற்சி எடுத்துக்கணும்.
ஓகே ஜி, ஓகே
வீட்டில் சொல்லிட்டு அம்மாட்டெல்லாம் சொல்லிட்டு தான் வந்திருக்கீங்க.
கண்டிப்பாக. ஆமாம், சொல்லிட்டு தான் அம்மா அப்பா தம்பி தாய் தந்தை சகோதரி எல்லார்ட்டையும் சொல்லிட்டு தான் வந்திருக்கேங்க.
ஆ ஓட்டு உளரக்கூடாது. தந்தை தாய் தப்புன்னு எங்கிட்டே நீங்கள் நடிப்பு பயிற்சி எடுத்துக்கணும்னு வந்துட்டீங்கல்ல, முழுமையாக காலையில் ஏழு மணிக்கு கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன்.
ஏ கண்டிப்பாங்க. Okay okay
காலையில் செவன் ஓ கிளாக் நீங்கள் இங்கே இருக்கணும். Two hours class.
okay sir,
சொல்லி கொடுக்குற விஷயத்த கவனமாக புரிஞ்சுக்கிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கிறத பார்த்துட்டு அதை ரிப்பீட் பண்ணணும்.
okay sir, okay sir, கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
சரியா? காலையில் செவன் ஓ கிளாக் வந்து என்ன பாருங்கள்.
ஓகே சார், காலைல செவன் ஓ கிளாக் வந்துடும் சார்.
சரியா? வரும்போது தேங்காய் பழம் பூவெல்லாம் வாங்கிட்டு வந்துடுங்க சாமி.
வேறு என்ன சார் வேண்டும்? தேங்காய் பழம் கருப்பு.
குரு தட்சணை வைக்கணும்ல, சும்மா இப்படி வந்துட்டு போக முடியுமா?
ஆமாம் சார், ஆமாம் சார். Okay sir, okay sir, okay sir.
குரு தட்சணை வைக்கணும். நீ போயிட்டு வா, நல்லா கற்றுக் கொடுக்குறேன். இந்த வயசுல உங்களுக்கு சினிமா நடிக்கணும்னு ஆசை வந்திருக்குல்ல, கலைக்கு வந்து வயசு முக்கியம் இல்லை.
சரி சார், சரி சரி சார்.
ஓகே, நான் சொல்லித்தரேன். ஓகேவா?
ஓகே சார், வர வரேன் சார்.
ஓகே, போயிட்டு வாங்க.
Thank you sir.
சரி வாங்க. கலைக்கு எப்பவுமே வயசு முக்கியம் இல்லை. எப்போ யார் வேணாலும் சினிமாக்குள்ளே வரலாம். அதுக்கான முயற்சியான பயிற்சி எடுத்துக்குங்க, நடிக்கிறதுக்கு வாங்க, ஜெயிச்சிடலாம்.
வானத்தில் ஏழு வண்ணம் தோன்றுவது, எதிரே கதாநாயகன் கதாநாயகி பார்ப்பு சிரிக்கும் போது அது
சார் வணக்கம் சார். சார் வணக்கம்
வாயா ஜாக்கி பச்சன், நல்லா இருக்கியா?
சார். ரஜினியை விட்டுட்டீங்க. என் பேரு ஜாக்கி பச்சன் ரஜினி சார்.
இருக்கட்டும், போன வாரம் தான் வந்த, என்ன இந்த வாரம் திடீர்னு வந்திருக்கிற?
இல்லை சார், நடிப்பை கற்றுக்கிட்டத மாதிரி சங்கீதத்தை கற்றுருக்கேன் சார்.
ஆ, எண்ணி கோழை வரணும், எண்ணி கோழை வரணும், அப்படியா?
இல்லை சார், சரிகம் பதினைய கரைச்சி குடிச்சிருக்கேன் சார்.
ம் ம் ஓ ஓ கரைச்சி குடிச்சிருக்கியா? அந்த கரைச்ச குச்சில அது கொஞ்சம் கக்கு பார்க்கலாம்.
ஆமாம் சார். தூதுவளை இலை அரைச்சி தொண்டையில தான் நினைச்சி மாமங்கிட்ட பேச போற மணி கணக்கா டண்டடன் டண்டடன் டண்டடண்டா.
ஏ தொண்டை கிட்டே கச்சிப்பதரா.
சார் வணக்கம் சார். பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன் சார்.
வாயா சிவாஜி.
என் பேர் சிவாஜி இல்ல சார், எம் பாலசுப்ரமணியன்.
ஏ நீ வீரபாண்டிய கட்டபொம்மன் பேசுறதுனால உன்னை பார்த்தது சிவாஜி ஞாபகம் தாயா வருது. நீ பேசுற வசனத்தை கேட்டு பாஞ்சு நாள் ஹாஸ்பிட்டல் இன்னைக்கு தாயா வந்திருக்கேன். வந்தவுடனே வந்து நிற்கிறியா?
என் நடிப்பை நீங்க பார்க்கணும் சார். என் திறமை என்னன்னு உங்கள்கிட்ட காட்டணும் சார்.
அதாயா போன வாரமே தான் உனக்கு கேரட் ஃபிக்ஸ் பண்ணிட்டேயா. உனக்கு கண்டிப்பாக கேரட் தரேன். எனக்கு அடுத்த வாரம் ஷூட்டிங் இருக்குது, நான் போய் காசு ரெடி பண்ண வாங்க போறேன். என்ன விடியா?
நீங்க பார்த்துதான் ஆகணும் சார். கிஸ்தி, திரை, வரி, பட்டி, வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கு ஏன் கொடுப்பது கிஸ்தி? எங்களோடு வயலுக்கு வந்தாயா, ஏற்றம் இறந்தாயா, நீர் பாய்ச்சினாயா, நிலவில் நிறைய கண்டாயா, நாத்து நட்டுனாயா, களை புடுங்கினாயா? எங்களோடு பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணிபுரிந்தாயா? மாமானா மச்சானா மானங்கட்டவனை எதற்கு கேட்கிறாய் வரி? யாரை கேட்கிறாய் திரை? போரெடுத்து நிற்க விற்கு மேலை நாட்டு உழவர் கூட்டம் உன் பரங்கியார் உடல்களையும் போரெடுத்து தலைகளையும் நிற்கிறதா குடித்து விடும் சக்கரை.
போதுங்கய்யா போதுங்கய்யா
படையட்டப்பா, ஈழமொழி பேசாதே. வாழ விரும்பினாய், வல்லவனை அழித்தாய், இனி நீ வாழ்ந்து கொள். வீரம் விலையற்ற தந்தாய், வீரனை வழங்கினால் வேண்டுமதை வாங்கிக் கொள். ஆனாலும் அந்நியர் உன்னை போற்ற வேண்டும், அது உனக்கு இனிக்க வேண்டும் என்று மட்டும் நீ எண்ணாதே. நீ காட்டி கொடுத்தாய், நான் காட்டி கொடுக்கப்பட்டேன். நாம் இருவரும் இதே மண்ணில் விளங்க வெள்ளாமைதான்.
போதியா போதியா.
எங்கோ கேது சூனி இனி சக்தி எங்கோ ஒன்றுதான் இருக்கும். அதனால் உனக்கும் எனக்கும் பேசுறதுக்கு இடம் உண்டு. ஏற்பதே உனக்கு இழிவு என்று காரணம். உரிமை என்று அவன் நேற்று வந்தவன் இன்று இருப்பான், நாளை போவான். என்னை இறக்கிறதுக்கு உட்பட்டவன் இவ்வோனும் நம்ம இடையே அவன் ஒவ்வாதவன். அவன் கத்தி பச்சினாலும் கலங்காதே, அவன் பேச்சு கண்டு மட்டும் விழாதே. நான் இன்று கூறுவது உனக்கு மட்டுமல்ல, நம்மளோடு சிங்கங்களாக பிறந்து புறகு உலாய் கூடி நிற்கும் மானம் விட்ட மானம் விட்ட மரியாதைகளுக்கு கூறுகிறேன். சே சே துப்புகிறேன்.
ஏய் போதியா போதும்.
ஏய், கையை கட்டு.
யாரு கைய?
நான் யாருன்னு காட்டணும்.
உங்க கைய வா தேவரன.
ஆ ஆ ஆ. என்ன சொன்னாய் ஈசனே? ஓ நாவை எடுத்திரிய. என் கையில் விலங்குகள் இல்லாமல் இருந்திருந்தால் இந்த நேரம் உன்னுடைய தலை கலட்டப்பட்டிருக்கும். என்னுடைய தம்பி இதை கேட்டிருக்க வேண்டும். உன்னுடைய தலை சீதலை சீமையை நோக்கி பறந்திருக்கும். என்னுடைய தாழ்பலன் இதை கேட்டிருக்க வேண்டும். அறம்பாடியே உன்னை அழித்திருப்பான். என்னுடைய தாய் இதை கேட்டிருக்க வேண்டும். தள்ளாத வயதிலும் பொல்லாத புரியன உன்னை பாய்ந்திருப்பான். என்னுடைய மனைவி இதை கேட்டிருக்க வேண்டும். உன்னுடைய உன்னுடைய உடல் பற்றி எரியும். அடப்பட்டப்பா, நான் இறக்க போறேன்.
டேய் போதியா போதியா.
உனக்கு இந்த ஊர் சொல்லட்டும். போ.
சார் சார் என்னாச்சு சார்?
ஏ
தமிழ் சினிமா ஒரு டைரக்டர் எடுத்தது போல இருக்க.
நூத்தி எட்டுக்கு போனை போடுறா.
போனா சார்.
ம்
சார் பேலன்ஸ் இல்லை சார்.
ஏ மலையா, நூத்தி எட்டுக்கு பேலன்ஸ் இல்லடா, ஃப்ரீ கார்டை போட்டு தோடா.
சரி சரி சார்.
யாரா இருக்கு?
ஹலோ, நூத்தி எட்டுங்களா? இங்க ஒரு உயிர் ஊசலாடிக்கிட்டு இருக்கு, குயிக்கா வாங்க சார்.
ஆமா, நீ என் கம்மல் நடிக்க வந்தவன் தானே நீ? சான்ஸ் கேட்டு.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
ஆ இப்ப
நடிக்க சான்ஸ் கிடைக்கல, நான் மியூசிக் டைரக்டர் ஆகிட்டேன்.
ஓ நடிக்க வாய்ப்பு கிடைக்கல, மியூசிக் ஆயிட்டீங்களா?
ம் எஸ்.
பரவாயில்லையே.
அங்கிள், இவதான் இசை சூறாவளியா?
ஆமாண்டா, இன்னும் கொஞ்ச நேரத்துல போடுற இசை இங்க அப்படி பறக்குண்டா, இசை சூறாவளி அடிக்கும், பார்க்க தானே போற.
Okay uncle.
ம் ம்.
உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு என் பாட்டுல முதல்ல பல்லவி சொல்றேன், அந்த பல்லவிக்கு முதல்ல ஒரு டீன் போட்டு காட்டுங்க.
ஆ போட்டு காட்டுறேன் sir. Okay sir.
Upma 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 காலையில செஞ்சா தப்புமா தப்புமா தப்புமா. எங்க போடு பார்க்கலாம் பல்லவி.
உப்புமா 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 காலையில் செஞ்சா தப்புமா தப்புமா. ஓகேவா சார்?
இது என்ன ஓல்டு இருக்கு, லேட்டஸ்டா போடுயா. இப்ப நான் வேணா போட்டு காட்டுவேன். லேட்டஸ்ட் செல்லு, லேட்டஸ்ட் ஒன்று போட்டு காட்டு பார்க்கலாம்.
போட்டு காட்டுறேன் சார்.
ம்
உப்புமா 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 காலையில செஞ்சா தப்புமா தப்புமா.
சரி சரி, சரணை சொல்றேன், அது கொஞ்சம் நல்லா நல்லபடியாக போட்டு காட்டு.
ஆ Okay sir.
காலையில் வேணும் கிச்சடி போடு பார்க்கலாம்.
காலையில வேணும் கிச்சடி,
சாயந்தரம் வேணும் பச்சடி,
சாயந்தரம் வேணும் பச்சடி,
மதியம் வேணும் உப்புமா.
மதியம் வேணும் உப்புமா. ஓகேவா சார்?
ம் சரணம் போட்டியா?
அங்கிள், வெளிய அல்வா, கிச்சடி, உப்புமா இருக்கு, எடுத்துன்னு வரட்டுமா?
ம் கொஞ்சம் இருடா, சரக்கு முறுக்கான்னு பார்த்துட்டு நீ வேற முந்திரி கொட்டை கம்முன்னு உட்கார்றா.
Okay uncle.
Sir sir எப்படி சார் இருக்கீங்க?
ஐயா சிவாஜி.
என்ன பாலசுப்ரமணியம் பாலசுப்ரமணியம் சொல்லிட்டு இருக்கேன், சிவாஜி சிவாஜி நீங்க சொல்லிட்டு இருக்கேன் சார்.
இப்படியா உன்னை பார்த்து சிவாஜி ஞாபகம் தான் வருது.
அப்படியா சார்?
ஆமாய்யா.
ஆ,
என்ன திடீர்னு வந்திருக்கிற?
உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ம்,
இப்ப வந்து பார்த்தேன் நீங்க இருக்கீங்க, அதெல்லாம் பார்த்துட்டு போலான்னு வந்தேன் சார்.
அப்படியா?
ஆ
போன தடவை நீ பேசினே வசனம், அந்த வசனத்தை கேட்டு ஒரு மாதம் ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் ஆகி இப்போதான் வந்திருக்கிறேன். வந்து உட்கார முதல்ல நீ வந்து நிற்கிறியே.
என்ன சார்
ஆமாய்யா. ம் சொல்லு.
என் நடிப்பு நீங்க பார்க்கணும் சார். இன்னும் அதுல குறை பேலன்ஸ் இருக்கணுமே, அதை பார்த்தா தானே எனக்கு கொஞ்சம் திருப்தியா இருக்கும்
யோ போதியா, ரெண்டு தடவை டைலாக் பேசி ரெண்டு தடவை ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் ஆகிருக்கிறியா, மூணாவது தடவை டைலாக் பேச வேணாயா?
சார். பாருங்க சார்,
சரி, எத்தனை நிமிஷம் டைலாக் பேசுவ?
அது ஒரு அஞ்சு நிமிஷம் வரும் சார்.
அஞ்சு நிமிஷமா? கொஞ்சம் இரு.
ஆமா சார்.
ஹலோ, நூற்றி எட்டுங்களா?
ஆமா, நீங்க யாரு?
நான் ஆகா ஓ கம்பெனி டைரக்டர் டைரக்டர் பேசுகிறேன் சார்.
சொல்லுங்க, என்ன விஷயம்?
ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஒரு ஆம்புலன்ஸ் அனுப்பி வைங்க சார்.
யாருக்கு என்னாச்சு?
அஞ்சு நிமிஷத்தில் ஒரு ஆள் திடீர்னு மயக்கம் போட்டாலும் போடுவார்.
ஆ ஓகே
அதுக்காக அட்வான்ஸாக புக் பண்ணிக்கிறேன் சார்.
ஓகே, அனுப்பி விடுறேன்.
Okay sir. பேசியா உன் டைலாக் பேசியா?
திருச்செந்தூர் முருகா, செந்தில் குமரா, அமுதமும் விஷமும் இங்கதான் நிறைந்திருக்கிறது. சே சக்க தேவி நீல வானிலே சென்று நிற அந்த வட்ட ஒளியின் பெயர் சூரியன் சுட்டரிக்கும் செஞ்சுடர். என் நெத்தியில இட்ட இந்த வட்டமா பொட்டு பரமனுக்கு மூக்கல் அது தேவையில்லை. வீரனுக்கு இந்த வடு ஒன்றே போதும். வாழ ஒட்ட அவர்கள் மீது வேலை பாய்ச்சி இதனால் விளைவது என்னவென்று கேள். வெங்கல நிலமெல்லாம் சொக்கர் வானம் போல சம்பவள மலை போல் செப்பு தகதித்து செப்பு நகரத்தை போல் மாணிக்கக்கரை கட்டி நெருப்பு ஆற்றை மத்தியிலே ஓட விட்டது போலே எதிரிகள் ரத்தம் குபு குபு என்று பொங்கி எங்கும் நிறைந்தவையா. இதுதானே உன் ஆசை, இதுதானே உன் ஆசை. சக்கம்மா நீ பெருமூச்சு விடு, அதே எருமூச்சாக்கி எதிரிகளை அழிச்சு பொசுக்கி விடுகிறேன். வீரவே வெற்றிவேல், வீரவே வெற்றிவேல், வீரவே வெற்றிவேல்.
ஏய் ஏய் போதும்டா, போதும் போதும்.
ஐயா எப்படி வாய்ப்பு கொடுங்க சார். ஐயா உங்களை தான் நான் நம்பியிருக்கேன் சார். ஐயா கால் ஐயா மன்னிச்சு கொடுங்க சார்.
ஏய் ஏ காலைல எந்திரி இவ்வளோதானா?
ஊரு பக்கம் வந்து தலையை காட்ட முடிய மாட்டேங்குது.
உனக்கு ஒரு பெரிய கேரக்டர் புக் புக் பண்ணிருக்கிறேன், நீ போயிட்டு வா, கண்டிப்பா நான் ஒரு கேரக்டர் தரேன்.
இந்த ட்ரிப் மட்டும் நடிப்பு நீங்க கொடுக்காட்ட நான் தூக்கு போட்டு போடுவேன்.
போயிட்டு
ஆமா, அவ்வளவு மோசமா நிலைமை போய்கிட்டு இருக்கு.
அரே கண்டிப்பா நான் கொடுக்குறேன், போ போ, போயிட்டு வா, போயிட்டு வா, போயிட்டு வா, போயிட்டு போயிட்டு வா ராசா, போயிட்டு வா. இதெல்லாம் வச்சு நான் படம் எடுத்தா எப்படிதான் படம் ஓடும்? இப்ப ஏன் சேரை உதைக்கிறான், விட்டா என்னையே கொண்டு போக நாட்டிருக்குது. தண்ணி கேன் ஒரு பக்கம் வச்சு, சேர் ஒரு பக்கம் போச்சு. கூத்துப்பட்டறை விட பயங்கர வெறியா இருப்ப இருக்குது. எவ்வளவுதான் இவன் அனுப்பிச்சானோ தெரியல. ம்
சார் சார் மூச்சு வருது. டைரக்டர் உயிரோட தான் இருக்காரு, உயிரை எடுத்துட வேண்டிதான். சார்
யாரு வயா ஜாக்கி பச்சு என்னையா?
சார் என் பேரு ஜாக்கி பச்சன் இல்ல சார், ஜாக்கி பச்சன் ரஜினி சார்.
ஆ ஓ சொல்லு, என்ன விஷயம்?
என்ன சார் ஆபீஸ் எல்லாம் கலவரமாவி கலைஞ்சு கிடக்கு?
இதுவா?
ஆ
ம் உனக்கு முன்ன ஒரு நடிகர் திலகம், ஏன் நடிகர் மென்டல்லே சொல்லலாம்.
சரி சார்.
அவர் இந்த ஆர்வ கோளாறு நடித்து என் சேரை உடைச்சி தண்ணி கேனை கீழே தள்ளி, நல்ல வேலை என் உயிர் தான் போகல. இப்போதான் அவரு போனாரு, அடுத்து நீ வந்திருக்க, எதுக்காக வந்திருக்கிற?
இல்லை சார், சங்கீதம் கற்றுக்க போன விஷயத்துல அடுத்த ஸ்டேஜுக்கு போயிருக்கேன் சார்.
ஆ ஆ போன தடவை சங்கீதத்தில் என் என் குறவனை பிடிச்சி நடிக்க வந்த, இப்போ என்ன பண்ண போற?
இல்லை சார், பல பர்ஃபார்மன்ஸ் சொல்லி கொடுத்துருக்காங்க சார்.
ம்
அதில் ஒரு பர்ஃபார்மன்ஸில் ஒரு பாடலை உங்கள்கிட்ட பாடலான்னு வந்திருக்கேன் சார்.
போதியா? போன தடவை நான் பார்த்த பர்ஃபார்மன்ஸ் வேண்டாம்யா,
இல்லை சார், ஏதாவது நாலு திறமை தெரிஞ்சால் தான் சான்ஸ் கொடுப்பீங்க.
சொன்னாலும் கேட்க மாட்டேன். உன் சங்கீத திறமையை காட்டு பார்க்குறேன்.
சரி சரி சார். எருக்கஞ்செடியோர இருக்கு பிடிச்ச மாமா, உருகு நெய்ய போல உருகி தவிச்சனேயாமா. இருக்கஞ்செடியோர இறுக்கி பிடிச்ச மாமா, உருகி நெய்ய போல உருகி தவிச்சனேயாமா. எப்படி சார் இருக்கு என் பாட்டு?
ஐயா, இதுக்கு முன்னே வந்திருந்தா உண்மையிலே இந்த படத்துல ஹீரோவை போட்டிருப்பேன். கொஞ்சம் லேட்டாக வந்ததுனால கண்டிப்பாக வில்லனை போடுறேன். கண்டிப்பாக உனக்கு வில்லன் ரோல் இருக்கு, போயிட்டு வாயா, போயிட்டு வா, போயிட்டு போயிட்டு வாயா, போயிட்டு வா.
Thank you sir. ஓகே சார், வரேன் சார்.
எப்பா, இனிமேல் ஆஹா ஓஹோ சினிமா கம்பெனியா தயவு செய்து தாப்பா போட்டு உள்ள லாக்கு போட்டு தான் உட்காரணும். ஒருத்தன் வந்தான் சேரை உடைச்சான், இன்னொருத்தன் வந்தான் குறவழியை பிடிக்கின்னு இருக்கான். அடுத்து வரவன் எங்க படாத இடத்துல பட்டு நம்ம வாழ்க்கையே இதோ போயிட மாட்டேங்குதுடா சாமி. போதும் போது இனிமேல் ஆஹா கண்ணு முதல்ல உள்ள பூட்டை போட்டு தான் உக்காரணும். இந்த மாதிரி மென்டலுக்கு நம்ம அசிஸ்டன்ட் விட்டு முதல்ல அவனை வச்சு தான் ஆடிஷன் பண்ணணும். போதும்டாப்பா, நான் பட்ட பாடு, எப்படி தான் படம் எடுக்கணும் கடவுளே.